வணக்கம் மக்களே, நான் உங்கள் Prince ASK. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா my we three ads பற்றிய தகவல் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் டவுன்லைன்ஸுக்கும் my we three ads உறுப்பினர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனல் வீடியோலாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பிளை கொடுத்து வச்சுருங்க. தினசரி தகவல் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் சேனல், வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் வந்து கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போது ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்க ஹேஷ்டேக் பற்றி எல்லாருக்குமே தெரியும், தெரியாமல் இருந்தால் தெரிஞ்சுக்குங்க. We support my V three ஆட்ஸுங்கிறது பயங்கரமாக வந்துட்டு எல்லோரும் கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க. நிறையா பேருடைய வீடியோ கீழே அந்த ஒரு ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டே இருக்குது. ஸோ நீங்களும் my we three ஆட்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் we support my V three ஆட்ஸுங்கிற கமெண்ட்டை வந்து போஸ்ட் பண்ண ஆரம்பிங்க. ஸோ நீதிமன்றத்தில் வழக்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் தேதி என்ன நடந்துச்சு, ஸோ எம்டி சாருக்கு பெயில் கிடச்சிதா இல்லையா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் நிறையா பேர் கேட்டுட்டு இருந்தீங்க இல்லையா, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ அதுக்கப்புறம் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, நம்ம நிறுவனத்தை இந்த சமயத்தில் நிறைய நபர்கள் பயன்படுத்தி பிரபலமாக்கிக்கலான்னு முயற்சி செய்கிறாங்க. அது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே கோவை சம்பவம் எல்லாருக்குமே தெரியும் இல்லையா. ஸோ அதனால் நம்ம என்ன செய்யணும், நம்ம வழக்கமாக யார் வீடியோஸ் பார்ப்போமோ, யார்கிட்ட இருந்து அப்டேட் தெரிஞ்சுக்குவோமோ அவங்கள பார்த்தா போதுமானது. புதுசாக தெரிஞ்சுக்கிறேன் நீங்கள் போனீங்கன்னா உங்களுடைய நேரம் வந்து வீணாக தான் போகும். ஸோ அதை வந்து புரிஞ்சுக்குங்க. ஸோ தேவையில்லாத குழப்பங்களும் வரும். ஏன்னா பல பேர் பலவிதமான கருத்துக்களை சொல்லுவாங்க. அது எது உண்மை எது பொய்ங்கிற கண்டுபிடிக்கிறத வந்துட்டு நம்ம பெரிய வேலையாக இருக்கும். அதனால் உங்களுக்கு நம்பிக்கையான ஒருத்தரை ப மட்டும் பார்க்க ஆரம்பிங்க. இல்லையா நீங்கள் வந்துட்டு சண்டே, ஸோ ஞாயிற்றுக்கிழமை ஜோனல் ஆஃபீஸ் மீட்டிங் போயிட்டு உண்மையான நிலவரம் என்னங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இப்போ ரீசெண்டாக கூட வந்து பார்த்தீங்கன்னா எம்டி சாருக்கு பெயில் கிடைக்காதது எல்லாருக்கும் தெரியும். அதை வந்துட்டு சொன்னால் பிரபலமாகாதுன்னு சொல்லி டேரக்டர்ஸுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெயில் கிடச்சிட்டதா ஒரு ஆடியோ நோட்ஸை போட்டு நிறைய பேர் ட்ரெண்ட் ஆக்கிட்டு இருந்தாங்க. அதையும் வந்துட்டு நம்ம we three மக்கள் எல்லாருமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பார்த்தவொடனே ஓகே, நம்ம நிறுவனத்தினுடைய டேரக்டர்ஸுக்கெலாம் வந்துட்டு பெயில் கிடச்சிதுங்கிற ஒரு சந்தோஷத்தை வந்து பகிர ஆரம்பித்தாங்க. கடைசியில் பார்த்தா அது வந்து உண்மையான தகவலே கிடையாது. ஸோ யாருமே வந்துட்டு உண்மையான தகவலை அலசி ஆராய்ஞ்சு போடுறதில்ல. ஸோ அவசரப்பட்டு எல்லா தகவலும் பகிர ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா தேவையில்லாத தகவலும் பொய்யான தகவலும் இந்த சமயத்தில் பரவ ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஸோ எதுவுமே வந்து கேட்டவொடனே நம்பிடாதீங்க, அதை தான் நான் சொல்ல முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நியூஸ் சேனலில் நிறைய பேப்பர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறுவனத்தை பற்றி வந்துட்டு தெரியாமல், அறியாமல், புரியாமல் தவறான செய்திகளை தான் பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே சிரிப்பாக தான் இருக்குது. என்னடா இப்படி வந்துட்டு ஒருத்தரை கேட்டுட்டு போட்டால் கூட பரவாயில்லைங்கிற மாதிரியான நிலமையில வந்து போட்டுட்ருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு நம்ம ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாமே வந்துட்டு எந்த ஒரு ஆராய்ச்சியும் இல்லாமல் அதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கும்போது ரொம்பவுமே வருத்தமாக இருக்குது. ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எம்டி சாருக்கு பெயில் கிடைக்குமா கிடையாதா, ஸோ அடுத்து வந்துட்டு என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கேஸ் ஸ்டேட்டஸ் வந்து நம்ம எப்படி பார்க்குறதுங்கிறது போன வீடியோலேயே சொல்லியிருந்தோம். இப்போ ஷார்ட்டாக வந்துட்டு நம்ம என்ன ஸ்டேட்டஸில் இருக்குங்கிறத மட்டும் பார்க்கலாம் வாங்க. கூகுளில் போயிட்டு இ கோர்ட்டு சர்வீஸ்னு போட்டிங்கனாலே போதும். ஜஸ்ட்டு அதில் ஃபஸ்ட்டு வெப்சைட்டே வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு லோடிங் ஆகிட்டு இந்த பேஜ் தான் வரும். ஸோ கேஸ் ஸ்டேட்டஸுங்கிற ஆப்ஷனை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். அதை கிளிக் பண்ணோடனே மேலே வந்துட்டு செலக்ட் ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்கு, கோர்ட் காம்ப்ளெக்ஸ்ன்னு இருக்கும். அந்த இன்ட்டு மார்க்கை கிளிக் பண்ணிட்டுருந்தீங்கன்னா தான் அடுத்து வந்து நம்ம ஆப்ஷனே செலக்ட் பண்ண முடியும். செலக்ட் ஸ்டேட் வந்து கொடுத்துட்டு நம்ம கேஸ் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் தான் நடக்குது. அடுத்து டிஸ்ட்ரிக் வந்து சென்னை கோர்ட்டில் வந்து நடக்குதுன்னா சென்னை டிஸ்ட்ரிக் வந்து கொடுத்துக்கலாம். செலக்ட் கோர்ட் காம்ப்ளெக்ஸ் இது வந்து பார்த்திங்கன்னா city civil court complex Chennai. Loading ஆகிட்டு கீழே வந்துட்டு ஆயிடுச்சு. கேஸ் நம்பர் நான் கிளிக் பண்ணிக்கிறேன். செலக்ட் கேஸ் டைப் வந்து கிளிக் பண்ணிட்டோம்னா ஸோ நம்மளுடைய கேஸ் வந்து பார்த்திங்கன்னா C R L M P criminal miscellaneous petition, அதை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கேஸ் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா one double six two, year வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ அந்த கேப்சாவை கீழே டைப் பண்ணணும். இப்போ கோங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். கீழே வந்து தள்ளிட்டு வரணும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து வரிசையாக கொடுத்துருப்பாங்க. நாலு கேஸ் வந்து இருக்குது. ஸோ கடைசி வந்து பார்த்திங்கன்னா நாலாவது ஒன்று C R L M P. So case number பதினாறு அறுபத்தி ரெண்டு, இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, M Sakthi Anandan V S. So வியூங்கிற option வந்து நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா the special court under T N P I D act Chennai case detail வந்து பார்த்திங்கன்னா ஸோ கேஸ் டைப் வந்து கொடுத்துருக்காங்க. Criminal miscellaneous petition, filing number பதினாறு எழுபத்தொன்று பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ ஃபில்லிங் டேட் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ எம்டி வந்து சரண்டரான தேதி வந்து அஞ்சாந்தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண டேட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. சிஎன்ஆர் நம்பர் இதை வச்சும் நம்ம கேஸ் ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ் வந்து தெரிஞ்சுக்க முடியும், பார்த்துக்குங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கேஸ் ஸ்டேட்டஸ் இதுதான் வந்து மெயினு. இதில் எல்லாமே டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஹியரிங் டேட்டு ஸோ அஞ்சாந்தேதி சரண்டர் ஆனதை வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு ஹியரிங் டேட்டு, அடுத்து எப்போ ஹியரிங் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறத கொடுத்துருக்காங்க. பதினெட்டாம் தேதி வந்துட்டு பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு வந்து கேஸ் வந்துட்டு நடக்க போகுது. அங்கே வந்து என்ன தகவல் வந்து கிடைக்குதுங்கிறத நம்ம பொறுமையாக காத்திருந்து தான் தெரிஞ்சுக்கணும். இப்போ கேஸ் ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா கவுண்டர் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. கோர்ட் நம்பர் அண்டு ஜட்ஜு வந்து கொடுத்துருக்காங்க. பெட்டிஷனர் அண்ட் அட்வொகேட் வந்து கொடுத்துருக்காங்க. M Sakthi Anandan, advocate G Murugendran. So F I R details வந்துட்டு ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து படித்து சொன்னது தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீழே கேஸ் ஹிஸ்ட்ரி வந்து கொடுத்துருக்காங்க, அதையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஜட்ஜுன்னு வந்து போட்டு அது business on date, so hearing date, purpose of hearing அப்படிங்கிறத எல்லாமே தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. So special judge T N P I D கோர்ட்டுன்னு போட்டு ஸோ அஞ்சாந்தேதி வந்து பார்த்திங்கன்னா சரண்டர் ஆனார். அப்போ ஹியரிங் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாந்தேதி ஏழாம் மாதம் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்போ வந்து purpose of hearing service pending அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. அடுத்த ஹியரிங் ஒன்பதாந்தேதி வந்து போனதுக்கு ஸோ பன்னெண்டாந்தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸோ ஹியரிங் டேட்டு வந்துட்டு அட்டன் பண்ணியிருக்காங்க. அப்போவும் வந்து சர்வீஸ் பெண்டிங் அப்படிங்கிறது தான் இங்கே பர்பஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ பன்னெண்டாந்தேதி ஹியரிங் நடந்ததில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஹியரிங் டேட்டை வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாம் தேதியாக வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அன்றைய தினம் அதிகப்படியான சான்ஸ் ஸோ பெயில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம பொறுமையாக வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நம்ம எம்டி சார் வெளியே வந்தால் ரொம்பவுமே சந்தோஷம்தான். அவர் வந்தால் தான் நமக்கு பேமெண்ட் பற்றின தகவல் எல்லாமே கிடைக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் பர்பஸ் ஆஃப் ஹியரிங் வந்து பார்த்திங்கன்னா கவுண்டர் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. ஸோ வெயிட் பண்ணுவோம். எல்லோரும் நம்ம எம்டி சாருக்காக ஒரு பிரார்த்தனையை வச்சுக்கலாம். ஸோ நம்ம எம்டி சாரும் நம்மளுடைய நிறுவனமும் இன்னும் வந்துட்டு மென்மேலும் வளர்ச்சி அடையணும், நமக்கான வருமானமும் வந்து விரைவாக வந்து கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனை எல்லாருமே வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் பதிவு செஞ்சுருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.